திருமலை.
இன்னைக்கு வேலூர் மற்றும் இன்னைக்கு வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்துடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் ஹிந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கின்றோம். என்ன காரணம் அப்படின்னா, ஆட்டோ ஓட்டுநர்கள் இது வந்து பழைய வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இருக்கும்போது எல்லாமே அந்த பேட்ச் இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா, வேலூர்ல ஒரு முக்கியமான ஒரு ஒரு மருத்துவமனை இருக்கு, ராணிப்பேட்டையில மருத்துவமனை இருக்கு. இந்த ரெண்டு மருத்துவமனைக்கும் ஆட்டோவானது போய் செல்லும் போது மாவட்டத்தை விட்டு மாவட்டத்தை போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வட்டார போக்குவரத்து அலுவலர் மூலமாக இதுக்கான ஒரு ஃபைன் விதிக்கப்படுது. குறிப்பா ஆட்டோ ஓட்டுநர்கள் சொன்னா அன்னாடங்காட்சிங்க. அவங்க அந்த ஆட்டோ ஓட்டி தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். அது இல்லாம அவங்க டியூ கட்டணும், வருஷத்துக்கு ஒரு முறை எஃப்சி கட்டணும், இப்படி எல்லாம் இருக்கு. ஆனா இந்த இந்த நடைமுறையில வேலூர் மாவட்டத்தில் ராணி வேலூர்ல இருந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் ராணிப்பேட்டை சொன்னா போகணும்னா அங்க எல்லையில இங்க வட்டார போக்குவரத்து மூலமா அங்க வந்து ஃபைன் போடுறாங்க. அதே மாதிரி ராணிப்பேட்டையில இருந்து இங்க வரும்போது இங்க ஃபைன் போடுறாங்க. இப்படி தொடர்ந்து ஃபைன் போட்டோம்னா இவங்களோட வாழ்வாதாரம் வந்து முற்றிலும் பாதிக்கப்படுது. அதனால நாங்க இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கத்தின் சார்பாக என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த நடைமுறை வந்து குறைஞ்சது ஒரு முப்பது கிலோமீட்டர் இருந்து நூறு கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் போடக்கூடாது, எல்லை விட்டு எல்லை தாண்டினா ஃபைன் போடுறதுன்னு சொல்லி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறோம். உதாரணத்துக்கு இங்க நாங்க அதற்கான ரசீது வச்சிருக்கோம். ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து ஃபைன் போட்டா அந்த ஆட்டோ ஓட்டுநர் குடும்பத்தை நடத்த முடியுமா? இன்னைக்கு ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த ஆட்டோ ஓட்டுநர்களை தொழிலானது மிகவும் பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னா கடந்த ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து பஸ் வந்து நிறைய ஃப்ரீ, பெண்களுக்கு ஃப்ரீங்கிறதுனால முதல் வயிற்றுல அடிச்சதுன்னு சொன்னா ஆட்டோ ஓட்டுநர்களோட வயிற்றுல தான் அடிச்சாங்க. இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் ஏறக்குறைய தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க. இவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதனால இந்த மாதிரி ஃபைன் போடுறதை வந்து உடனடியாக தடுக்கணும். இதை வந்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக போக்குவரத்து வட்டார அலுவலரை தொடர்பு கொண்டு இதை வந்து இந்த ஃபைன் போடுறதை தடுத்து நிறுத்தணும். அது இல்லாம இந்த நடைமுறை வந்து முப்பதுல இருந்து நூறு கிலோமீட்டருக்குள்ள நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கோம்.